அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமையில் தெய்வ வழிபாடுகள் சிறந்த அமைப்பையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பையும் பெறும். துலா ராசிக்காரர்களுக்கு பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் போன்ற மன அழுத்தம் போன்ற விஷயத்தில் மட்டும் சிறிது கவனமாக இருப்பதும், பெற்றோர் பெரியவருடைய தேகாரோக்கியத்தில் கோபதாபம் இல்லாமல் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்கள் பெரும் ஜெயத்தை பெறுவார்கள். புதன்கிழமையில் பசுமாடுகளுக்கு உணவளிக்க உணவளிக்க உங்களுக்கு தடைகளெல்லாம் தவிடுபடியாக்கும். தொலைதூரத்தில் இருந்தாலும் உறவினர்களோ நண்பர்களோ வைத்து உணவளிப்பது சிறந்த பலனை தரக்கூடிய பிராப்தத்தை ஏற்படுத்தி தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு வீடு, மனை, நிலம் சம்பந்தப்பட்ட, துணை அல்லது துணைவியார் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் ஏற்றத்தை தரும். குருவின் பார்வை ஐந்தாம் பார்வை என்ற விசேஷ பார்வைக்குள்ளாக இருக்கிறீர்கள். எனவே குருவின் கடாட்சத்தால் எல்லாமே நன்மைகள் காணப்படும். ரொம்ப நாட்களாக இருந்த மன அழுத்தம் தீரும். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசக்கூடிய பிராப்தங்கள் நெஞ்சிலில் ஆழமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நமக்கு யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டிருந்த துளாராசிக்காரர்களுக்கு அத்தனை பேரும் உங்களுக்காக இருக்கிறார்கள் என்று புரிய வைக்கக்கூடிய பதினஞ்சு நாட்கள். ஸோ ஒரு பயமும் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டம் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.